கரூரில் 3 பிரிவுகளாக நடைபெற்ற மாநில அளவிலான கராத்தே போட்டியில் 450க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். கரூரில் அமைந்துள்ள தனியார் திருமண மண்டபத்தில் சர்வதேச கியாகுஷின்ரியூ கராத்தே சம்மேளனம் சார்பில் மாநில அளவிலான கராத்தே போட்டி நடைபெற்றது. போட்டியில் கரூர், ஈரோடு, திருச்சி, கோவை, சென்னை உள்ளிட்ட 16 மாவட்டங்களில் இருந்து 450க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் கராத்தே பள்ளிகளில் பயிற்சி பெறுவோர் கலந்து கொண்டனர். கட்டாக், குமித்தே, கிகான் ஆகிய 3 பிரிவுகளில் நடைபெற்ற இந்த போட்டியில் 16 வயதிற்கு உட்பட்டவர்கள் மற்றும் அதன் மேற்பட்ட வயது உடையவர்கள் கலந்து கொண்டனர். போட்டிகளை தமிழ்நாடு கிளை தலைவர் கராத்தே பயிற்சியாளர் சென்சாய் தமிழ்ச்செல்வன் மற்றும் சென்சாய் சாமுவேல் ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசு கோப்பைகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. மாநில அளவிலான பயிற்சியில் பங்கேற்று வெற்றி பெற்றவர்கள் தேசிய அளவிலான போட்டிகளுக்கு தகுதி பெற உள்ளனர்.
Followed by I. Nidarshana. L. Divya. Followed by G. Sudhit. Sudhit Varshan. Followed by G. Sudhit Varshan.
4, 6, 4.5, 5, 4. Followed by L. Madhusri. Followed by L. Madhusri.
Followed by K. N. Tamilkumara. இருந்தா hand raise.
Blue belt, blue belt.
4, 3, 3.5, 3.5, 3.5. Total.
Bhagat, Bhagat, Bhagat இருக்கீங்களா? Blue belt.